Welcome friends. இன்றைக்கி கார்த்திகை தீபம் ஸ்பெஷலாக இனிப்பு அப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப மிருதுவாக சாஃப்டாக பந்து மாதிரி வீட்டில் இருக்க கோதுமை மாவை வச்சு இதோட மெஷர்மெண்ட் எல்லாமே வந்து டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். இதே அளவுகளோடு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இந்த மெஷரிங் கப் இல்லாமல் நீங்கள் டம்ளரில், அழக்கில், இல்லை எதோ கப்பில் வேணாலும் எடுத்துக்கலாம். அதே மெஷர்மெண்ட்டு வெல்லம் எடுக்கிறதுக்கும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். அது இருக்கட்டும். இப்போ எதில் நம்ம மாவு எடுத்தோமோ அதே ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். முக்கால் வெல்லம் கூட எடுத்துக்கலாம். ஆனால் வெல்லம் அதிகமானால் பிரிஞ்சும் போயிடும், ரொம்ப கருப்பாகவும் இருக்கும். அதிலே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு ஏலக்காய் தட்டி சேர்த்து கரைஞ்ச உடனேயே வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அதை அப்படியே இந்த கோதுமை மாவில் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். விஸ்க் இருந்தாலும் வந்து கட்டி உருண்டை இல்லாமல் விஸ்க் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை கரண்டிலேயே வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம இதே டைரெக்ஷனில் வந்து நம்ம கலந்துட்டு இருந்தோம் அப்படின்னா எல்லாமே வந்து கரைஞ்சிடும். இந்த அளவுக்கு திக்காக வந்திருக்கு பாருங்கள். நமக்கு தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு வேணும். அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி மட்டும் நான் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு சேர்த்துருக்கேன் வெந்நீராக. இது இப்படி கரண்டியில் எடுத்து சேர்க்கும் போது கீழே அந்த லேயர் வந்து அப்படியே ஃபார்ம் ஆகணும். இந்த மாதிரி இருந்தால் மாவு கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம். இதில் நான் ஒரு சிட்டிக்கை வந்து சமையல் சோடா சேர்த்துருக்கேன். இது சேர்க்க விரும்பலை அப்படின்னா நீங்கள் ஒரு வாழைப்பழத்தை அடித்து சேர்த்துக்கலாம். இப்போது மிதமான சூட்டில் இருக்க எண்ணெயில் ஒரு டீஸ்பூன் மாவு சேர்த்த உடனே நல்லா பொங்கி வந்தது. அதனால் ஒரு கரண்டி மாவு இதில் சேர்த்துருக்கேன். சூடான எண்ணெயை மேலே சேர்த்துட்டு திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் வெந்த உடனே எடுத்துட்டோம்னா சூப்பரான அப்பம் ரெடி. இதே மாதிரி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றாவும் எடுக்கலாம். நீங்கள் பேனில் வந்து எண்ணெயை சேர்த்துருந்தீங்கன்னா ரெண்டு மூணு அட் அ டைமும் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மேலே சூடான எண்ணெயை சேர்க்கும் போது ஒரு உப்பலாக வந்து மேலே ஃபார்ம் ஆகும். அந்த சமயத்தில் திருப்பி போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அப்பம் பந்து மாதிரியும் சாஃப்டாகவும் வரும். இந்த சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி ஒரே மாதிரி அளவுகளோட சாஃப்டான அப்பத்தை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இனிய கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு பார்க்கலாம்.